இவருக்கு எப்படி சொல்லலாம்னா, மைக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துல எல்லாம் எலி. என்ன காரணத்தினால சொல்றேன்னா, ஒரு தொழிலதிபர் மூலமா இந்த பிரச்சனைக்கு நடுவுல வார்த்தை அனுப்பி விடுறாரு. நான் தனிப்பட்ட கார்ல டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட கார்ல நான் வரேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் அதை ஒத்துக்கல, எனக்கு உடன்பாடு இல்லை, நான் சொல்லிட்டேன் வேண்டாம். பொதுவெளியில இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சு சாதி ரீதியாக செயல்படுறாரு, பிறப்பு வெறுப்பு, என்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் போட்டோகிராஃப் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறார். அப்போ பொதுவெளியில வந்து சொல்ல சொல்லுங்க, மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம். ஒரு அரசியல் கட்சி தலைவர், முதிர்ச்சி உள்ள அரசியல் கட்சி தலைவர், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த பெண்ணுடைய போட்டோவை மார்பிங் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்சி தலைவர் அந்த முதிர்ச்சியோட கண்டிக்க வேண்டியது தானே. எங்களை பத்தி எழுதுனாங்க, உங்களை பத்தி எழுதுனா பொறுத்து போங்க. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆள் அவர். ஓய்வு பெற்ற பிறகு 30 வருஷத்துல ரிட்டையர் ஆயிருவீங்கல்ல, இது பகிரங்கமா பத்திரிகை முன்னாடி அவர் கேட்கிறார். நான் இதை விட போவதே இல்லை, சட்ட ரீதியாக சந்திப்பேன். இவர் தனிப்பட்ட முறையில கொடுக்கிற மன்னிப்பை நான் ஏத்துக்கல. பொதுவெளியில மன்னிப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தா நீதிமன்றத்துல அதை தெரிவிக்கட்டும்.